Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான ஸ்நாக்ஸுங்க. நாலு கப் பொரி எடுத்துக்கலாங்க. அதை தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு அந்த தண்ணி லைட்டாக புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை கப் கடலைமா, கால் கப் அரிசிமா, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு, கால் டீஸ்பூன் கரம் மசாலா, சோம்பு கால் டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக கட் பண்ணின கொத்தமல்லி தழை இதையே போட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. பொரியில் இருக்கிற தண்ணியே போதுங்க. தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக தெளித்து நீங்கள் பிணைஞ்சிக்கலாங்க. சின்னதாக உருண்டை செஞ்சு வச்சுக்கலாங்க. பனியார்கல்ல காய வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. உருட்டி வச்சுருக்கிற உருண்டையை நம்ம அந்த பனியார்கல்ல போட்டு வேக வச்சுக்கலாங்க. நல்லா வெந்து விட்டு எடுத்துக்கலாங்க. பொரியில் செஞ்ச ஸ்நாக்ஸ் ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.